இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நான் சொல்ல போற கதை ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். சுவாரஸ்யமான இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. சரி வாங்க, கதைக்குள்ள போகலாம். பூபேந்திரன் அந்த ஊரில் மிகப்பெரிய பணக்காரர். தனது ஒரே மகன் உபேந்திராவிற்கு மிகுந்த ஆடம்பரமாக கல்யாணம் செய்து வைத்தார். யானையின் மீது மணமகன் ஊர்வலம், வானவேடிக்கை, பதினெட்டு வகை கூட்டு, பொரியல், இனிப்பு, விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் என திருமணத்திற்கு வந்தவர்களை அமர்க்களப்படுத்தினார். திருமணம் முடிந்த சில நாட்கள் கழித்து தனது மருமகள் மங்களாவின் அறிவை சோதித்து பார்க்கும் எண்ணம் பூபேந்திராவுக்கு தோன்றியது. அதுவும் தனது மருமகளிடம் தான் நடத்திய ஆடம்பர திருமணம் பற்றி கேட்க நினைத்தார். இந்த திருமணத்திற்காக நான் எவ்வளவு செலவு செய்திருப்பேன் என்று கேட்டார் மங்களாவிடம். என்ன, ஒரு மூட்டை அரிசியின் மதிப்பு இருக்கும் என்றாள் மருமகள். அதை கேட்டதும் மாமனார் அதிர்ச்சி அடைந்தார். என்னது, ஒரு மூட்டை அரிசிக்கான பணம் தான் செலவு செய்தேனா? அட முட்டாள் பெண்ணே, நான் சம்பாதித்ததில் பாதி என் மகன் திருமணத்திற்காக செலவு செய்தேன் என்று ஆவேசப்பட்டார். ஆனால் மருமகள் பதில் எதுவும் சொல்லவில்லை. இவள் சரியான வெகுளியாக இருக்கிறாளே, என் மகனுக்கு இப்படி ஒரு பெண்ணையா திருமணம் செய்து வைத்தேன் என்று மாமனார் மனதிற்குள் புலம்பினார். சில வாரங்கள் கழித்து பூபேந்திரன், மகன் உபேந்திரன், மருமகள் மங்களா இவர்கள் மூவரும் ஒரு திருமணத்திற்காக பக்கத்து ஊருக்கு புறப்பட்டு சென்றனர். அப்போது வழியில் ஒரு சவ ஊர்வலம் வந்தது. ஊர்வலத்தில் சென்று கொண்டிருந்த ஒருவரிடம் யார் இறந்தது என்று விசாரித்தார் பூபேந்திரா. அவர் கேள்வி கேட்ட அதே ஆணிடம் அவரது மருமகள், இறந்தது ஒரு ஆளா அல்லது நாலு பேரா என்றாள். அதை கேட்டதும் பூபேந்திராவிற்கு மேலும் அதிர்ச்சி. மருமகளின் கேள்வி தன்னை தர்ம சங்கடத்தில் ஆழ்த்திவிட்டதை கண்டு நெளிந்தார். அதனால் இறந்தவர் யார் என்பதை தெரிந்து கொள்ளாமலே அந்த இடத்தை விட்டு நகர்ந்தனர். அவர்கள் சென்ற வழியில் சிலர் வயலில் நெல் அறுவடை செய்து கொண்டிருந்தனர். அதை பார்த்ததும் நல்ல அறுவடைதான் என்றார் பூபேந்திரா. உடனே அருகில் இருந்த மருமகள், சரி, நீங்கள் போன ஆண்டு விளைச்சலை அறுவடை செய்கிறீர்களா அல்லது இந்த ஆண்டு விளைச்சலை அறுவடை செய்கிறீர்களா என்று கேட்டாள். அதை கேட்டதும் அருகில் இருந்த அவளது கணவன் உபேந்திராவிற்கு கோபம் தலை உச்சிக்கு ஏறியது. உனக்கென்ன பைத்தியமா, முட்டாள்தனமாக கேள்விகளை கேட்கிறாயே என்று மனைவியை கடிந்து கொண்டார். மனைவியோ மறுத்தாள். நான் ஒன்றும் முட்டாள்தனமாக கேட்கவில்லை, நீங்கள் தான் புரிந்து கொள்ளாமல் பேசுகிறீர்கள் என்றாள். என்ன புரிந்து கொள்ளவில்லை சொல்? சவ ஊர்வலத்தில் சென்றவனிடம் இறந்தது ஒரு ஆளா நாலு பேரா என்று கேட்டது பைத்தியக்காரத்தனம் இல்லையா என்றார் மாமனார். அதற்கு மருமகள் மங்களா அமைதியாக பதில் சொன்னாள். ஒரு குடும்பத்தில் திடீரென்று ஒருவர் இறக்கும் போது அவரது குடும்பத்தினர் மட்டும் அதிர்ச்சிக்கு உள்ளாகிறார்கள். ஆனால் சில குடும்பங்களில் அவருக்கு நெருங்கிய சொந்த பந்தம் என நூற்றுக்கணக்கானவர்கள் அதிர்ச்சி அடைகிறார்கள். எனவேதான் இறந்தது ஒருவரா நாலு பேரா என்று கேட்டேன். ஆஹா, நன்றாக சமாளிக்கிறாள். சரி, இந்த ஆண்டு அறுவடையா போன ஆண்டு அறுவடையா என்று வயலில் அறுவடை செய்து கொண்டிருந்தவர்களிடம் கேட்டது முட்டாள்தனம் இல்லையா என்று மாமனார் தொடர்ந்து கேள்வியை கேட்டார். சிறு விவசாயிகள் பெரும்பாலானவர்கள் எப்போதும் கடனில் தான் இருப்பார்கள். முதல் ஆண்டு வாங்கிய கடனை திரும்ப கட்டியிருக்க மாட்டார்கள். சிலர் கடன் இல்லாமல் இருப்பார்கள். அவர்களுக்கு அறுவடையாக இருக்கும். அதனால்தான் இப்போதைய அறுவடை கடனை அடைப்பதற்கா அல்லது லாபம் தரும் அறுவடையா என்பதை அறிந்து கொள்ளத்தான் அப்படி கேட்டேன் என்றாள் மங்களா. மருமகள் உண்மையிலேயே அறிவாளி என்பதை இப்போது பூபேந்திராவிற்கு புரிந்தது. ஆனால் அவரது சந்தேகம் தீரவில்லை. சரி மருமகளே, உன்னிடம் கடைசியாக ஒரு கேள்வி கேட்கிறேன். உனது கல்யாணத்தை எப்படி நடத்தினேன் என்று கேட்டபோது ஒரு மூட்டை அரிசி அளவிற்குத்தான் என்றாயே, அதற்கு என்ன அர்த்தம் என்று கேட்டார் மாமனார். அதாவது ஒரு மூட்டை அரிசிக்கு உண்டான பணமதிப்பு தான் திருமண செலவு. மற்றதெல்லாம் உங்கள் கௌரவத்தை வெளி உலகத்திற்கு காட்டுவதற்காக நீங்கள் நடத்திய ஆடம்பர செலவு. அதை திருமண செலவு என்று எப்படி சொல்ல முடியும் என்று கேட்டாள் மருமகள். மருமகளின் பதிலில் வாயடைத்து போனார் மாமனார். உண்மையிலேயே தனக்கு கிடைத்த மருமகள் புத்திசாலியான பெண்தான் என்று பூபேந்திரன் சந்தோஷப்பட்டு கொண்டார். என்னங்க, இந்த கதை கேட்க கேட்க ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சுல்ல? எனக்கும் இந்த கதை படிக்கிறப்போ அப்படிதாங்க இருந்தது. ஆனா என்னுடைய ஒரு சின்ன தனிப்பட்ட கருத்து என்னன்னா, நிறைய பேருக்கு ஸ்ட்ரைட்டா விஷயத்த சொன்னாலே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி சுத்தி வளைச்சு சொன்னா என்னதாங்க புரியும்? ஆனாலும் இந்த கதையை கேட்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சுல்ல? அதனால என்ன சொல்ல வந்தாலும் தெளிவா புரியும்படி சொல்லிட்டா அங்க குழப்பமே இருக்காது. இந்த கதை உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.